ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி poondu thokku செய்கிறதுன்னு காமிக்கிறேன். ஒரு 2 பூண்டு முழு பூண்டு எடுத்து இந்த மாதிரி தோலெல்லாம் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி நான் poondu thokku செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போது அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு பேன் வச்சுருங்க. பேன் நல்லா சூடாகட்டும். இப்போது கடலை எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. உரித்து வச்சுருக்கிற பூண்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். நல்லா கோல்டு கலர் வரணும். அந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கோல்டு கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட இப்போது நம்ம ஒரு 5 பல் சின்ன வெங்காயம் இருக்குது, அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கோங்க. புளி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம், பூண்டு, புளி இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இது கூட நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாம் வறுத்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இது நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா இது எல்லாத்தையோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போது நல்லா தாளிச்சிடலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் ஒரு பேனை வச்சுட்டு அதில் நல்லா கல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிய வச்சுக்கோங்க. கடுகு பொரியும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கடுகு நல்லா பொரியணும். கடுகு பெருங்காயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பொரிய வச்சுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து எண்ணெய்லாம் இதில் ஒன்று போகிற இதில் சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் சரியாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ தொக்கு ரெடி ஆயிடுச்சு. poondu thokku ready ஆயிடுச்சு. இந்த poondu thokku எல்லாருமே சாப்பிட்லாம். சாதத்தோடு சாப்பிட்லாம், சப்பாத்தியோடு சாப்பிட்லாம். அப்புறம் இட்லி தோசைக்கும் இந்த இந்த தொக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பூண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம எந்த அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்பு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். பால் கொடுக்குறவங்க, குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தொக்கை சாதத்தோடு கலந்து சாப்பிடுங்க. பால் நல்லா கிடைக்கும் குழந்தைக்கு. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் கூட ஆகாது. சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஈஸியாகவும் செய்யலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். poondu thokku எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரம்யா ஏம்நாத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.